ஜெய் ஸ்ரீராம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ayodhya யில் வந்து ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு, ஸ்ரீ ராமபிரானுக்கு வந்து பிராண பிரதிஷ்டை விழா வந்து இன்னைக்கு சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், அப்புறம் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் மோகன் பாகவத் அவர்கள், இவங்களுடைய முன்னிலையில் இது மிக சிறப்பாக நடந்திருக்கு. பெரிய விஷயம். இதில் இன்னும் இதில் பல அற்புதங்களும் நடந்திருக்கு. முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த குழந்தை ராமர் திருமேனிக்கு மோடி தீபாதரனை காட்டக்கூடிய அந்த நிகழ்வின் போது வந்து குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படிங்கிற நம்ம Tamil பாட்டை வந்து அந்த பக்தி பாடலை வந்து ஒலிபரப்பியிருக்காங்க. மிகப்பெரிய விஷயம். குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படிங்கிற மாதிரி அவங்க MS Subbulakshmi அவங்க பாடின பாட்டு அது. நம்முடைய மூதறிஞர் ராஜாஜி அவர்களால் எழுதப்பட்ட பாடல். இந்த பாடலை வந்து அந்த நேரத்தில் ஒளிபரப்பியிருந்தாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்துச்சு. அதே மாதிரி வந்து திண்டுக்கல்ல இருந்து ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு சாற்றப்பட்ட மாலைகள் எல்லாமே இன்னைக்கு திண்டுக்கல்ல இருந்து ஏற்கனவே கொண்டு போயிருக்காங்க. தமிழகத்திலிருந்து கொண்டு போய் அதுலேயும் தமிழகத்தை திண்டுக்கல் பகுதியில இருந்து மாலைகளை கொண்டு சேர்த்து ராத்திரி பூரா இருந்து கட்டி முடிச்சு இன்னைக்கு வந்து ராமபிரானுக்கு சாத்தியிருக்காங்க. ஒரு தமிழனாக நம்ம எல்லாருமே பெருமைப்பட வேண்டிய விஷயங்கள்ல இதுவும் ஒன்று. இதெல்லாம் அந்த இதில் அதே மாதிரி அமிதாப் பச்சன், அப்புறம் வந்து அபிஷேக் பச்சன், அப்புறம் வந்து விவேக் ஓபராய், அப்புறம் வந்து விளையாட்டு வீராங்கனை சாய்னா நேவால், அப்புறம் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இவங்கெல்லாம் எல்லாம் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட தொழில் அதிபர்கள் கலந்துக்கிட்டாங்க. இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்களில் வந்து இன்னைக்கு அரசு விடுமுறை விட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் இது. ஒடிஷா முதலமைச்சர் வந்து அவங்க வீட்டில இருந்தே அவர் வந்து பெரிய திரையில வந்து இந்த வைபவங்களெல்லாம் வந்து வீட்டில இருந்தே நேரடியாக பார்த்து அவர் வணங்கி அப்படியே மெய்மறந்து இருந்தார். அவர் ஒன்றும் Bjp கிடையாது. இதேமாதிரி ஜார்க்கண்ட் மாநிலத்திலையும் வந்து அரசு விடுமுறையெல்லாம் விட்டிருந்தாங்க. இப்படி பாஜக ஆளாத அல்லாத மாநிலங்கள்லாம் கூட இந்த ராமனுக்காக வேண்டி முக்கியத்துவம் கொடுத்து இதெல்லாம் செய்தாங்க. ஆனால் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்து எந்த அளவுக்கு இடையூறு பண்ணணுமோ அவ்வளோத்தையும் பண்ணிச்சு. ஆனால் இவங்க எல்லாம் எந்த உலகத்துல இவங்க தனியாக ஒரு உலகம், அந்த ஈவே ராமசாமி நாயக்கருக்குன்னு ஒரு உலகம் தனியாக வச்சிருக்காங்க. அந்த உலகத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ மக்களுக்கு நிறைய உண்மைகள்லாம் போயிட்டு நம்ம நினைச்சா வந்து செய்தியா வெளியிடுவோம், நினைச்சா வந்து தடுப்போங்கிறதெல்லாம் இந்த டிவியை பார்க்குறவனே கிடை இப்போ ரொம்ப கம்மி. ரொம்ப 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 1% 2% வந்தால் டிவியில் அது குறிப்பாக செய்தி பார்க்குறவங்க, இந்த பொம்பளை சீரியல் பார்க்குறது கூட இருக்காங்க. ஆனால் அதை வந்து டிவியை பார்க்குறவங்க, அதுவும் குறிப்பாக செய்தி சேனல்களெல்லாம் பார்க்குறவங்க வந்து பாருங்க, நீங்கள் வேணால் உண்மையை தெரிஞ்சுக்கிடுங்க. தமிழ்நாட்டில் ஒரு சேனல் கூட வந்து லாபகரமாக ஓடல. செய்தி சேனல்கள் 1-2 தவிர, அந்த பாலிமர் 1 தப்பிச்சிருக்கு. வேற ஏதோ ஒரு சேனல் வந்து அந்த லாபம் நஷ்டம் இல்லை அப்படிங்கிற கணக்குல ஓடுது. பாக்கி எல்லா செய்தி சேனலுமே நஷ்டத்துல தான் ஓடுது. அவன் திமுகவுக்கு சொம்பு தூக்கிக்கிட்டே தெரிஞ்சா எவன் பார்ப்பான்? சரிதானே? ஒரு கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாம். உண்மைத்தன்மை, உண்மையை உரைக்க சொல்லணும். அதுதானே உங்களுடைய வேலை. நீங்க உண்மையை சொல்லலைனாலே அது அழிஞ்சு போயிரும்ல. அந்த லட்சணத்துல தான் போயிட்டு இருக்கு தமிழகத்தினுடைய நிலைப்பாடு. இவங்க வந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தான் சோசியல் மீடியாங்கிறது மிகப்பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்து வந்ததுனால பாருங்க, இந்த தஞ்சாவூர் இன்னும் பல பகுதிகளில் வந்து அதாவது இந்த அரசு ஒளிபரப்பு இதுன்னு அரசு கேபிள் டிவின்னு ஒன்று வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அதை ஆரம்பிச்ச ஆள் வந்து கருணாநிதி. சன் டிவிக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு அது. கேபிள் டிவி அமைப்பு அரசாங்கம் ஆரம்பிச்சதே வந்து கருணாநிதி 2006ல இருந்து 11 வரைக்கும் இருந்த காலகட்டத்தில் இவங்க சன் டிவி கூட அவங்க குடும்ப சண்டையில அந்த சண்டைக்காக போட்டியாக ஒரு சேனல் உருவாக்குனாங்க, அதுதான் கலைஞர் டிவி. போட்டியாக ஒரு கேபிள் டிவி நெட்வொர்க்கை உருவாக்குனாங்க, அதுதான் வந்து அரசு கேபிள் டிவி. இந்த அரசு கேபிள் டிவி வந்து அதுக்கு பிறகு ஜெயலலிதா வந்த பிறகு ஜெயலலிதா அதுக்கு பண்ணியிருந்தாங்க. ஏதோ ஒரு அதை அதுக்கு நல்ல உயிர் கொடுத்துருந்தா அதுவே பெருசாக இருக்கும். சரி, இருந்தே ஒன்றா பண்ணிட்டு போனாங்க. இப்போ வந்து இவங்க கையில இருக்குதா அரசு கேபிள் டிவியா இவங்க கையில இருக்கு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு வந்து அங்கே அந்த பிராண பிரதிஷ்டை ஆரம்பிக்கப்பட்ட நேரம் வந்த உடனே கட் பண்ணி விட்டாங்க. தஞ்சாவூர் பகுதியில் கட் பண்ணது அதிகாரப்பூர்வமான தகவல். இந்த தமிழகம் முழுக்க எங்கெங்கெல்லாம் கட் பண்ணி இந்த கேடு கெட்ட ஜென்மங்கள் எதெல்லாம் செய்துச்சுன்னு தெரியாது. ஒரு பக்கம் அதெல்லாம் கட் பண்ணி விட்டு அப்புறம் வந்து எல்லாம் முடிஞ்ச உடனே வழக்கம் போல வந்துட்டு. ஆனா மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, ராம பக்தர்கள் வீட்டுல இருந்து என்ன பண்ணிட்டாங்க, நேரே வந்து எல்லார் கையில தான் மொபைல் இருக்கு, நேரே வந்து பாலிமர் டிவியை வந்து நேரடியாக லைவ்ல உள்ள கொண்டு வந்து எல்லாம் வேற சேனல், எந்த நியூஸ் சேனல்ல எதில் கரெக்டாக போட்டாங்களோ அந்த சேனல் எடுத்து அவங்க அதில் வச்சு பார்த்துட்டாங்க. பார்த்து முழுக்க அவங்க வீட்டில இருந்து எல்லாம் பக்தி மயத்தோட எல்லாம் பார்த்து சந்தோஷமா அந்த இதை அறிவிச்சுட்டாங்க. என்னன்னா இது ஒரு சின்ன பாயிண்ட் சொன்னேன். இதே மாதிரி முந்தா நாள்ல இருந்து ஆரம்பிச்சு அரசாங்க, அதாவது இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்தனால அது இந்து விரோச தேச துரோக அரசாங்கம் தான். அது காலங்காலமா அதை தான் செய்துட்டு இருக்கு. அதுக்கு இப்ப அழிவு காலம் வந்திருக்கு. இதுக்கு தான் முதல் முறையா இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயமா நிகழ்வா என்ன பண்ணாங்கன்னா, அரசாங்க அதாவது இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல உள்ள எந்த கோவிலையும் சிறப்பு பூஜைகள் பண்ண அதை சொல்ல நீங்க யாருங்க? உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. அந்த கர்மம் பிடிச்ச நாய்களை உங்களுக்கு என்ன அதிகாரம் இதுல இருக்கு சொல்லுங்க? கோவில்ல நான் போனா எனக்கு பூஜை பண்ணணும், அவ்வளவுதான். அதான் வழிபாட்டுக்குடைய உரிமை, வழிபாட்டு சுதந்திரம். அது நாமே வந்து முருகனுக்கு இதை சாத்தணும்னு சொன்னா சாத்தணும், சாத்த விடணும். கோவிலுக்குன்னு சில சம்பிரதாயங்கள் இருக்கு. காலையில இப்படி இத்தனை மணிக்கு நட திறக்கணும், இத்தனை மணிக்கு மூடணும், இதை பண்ணணும், அதெல்லாம் வேற கதை. ஆனா நான் வந்து சிறப்பு வழிபாடு பண்ணா என்னுடைய பிறந்த நாள் நீ பண்ண, என்னுடைய திருமண நாள் அப்படின்னு சொல்லி நான் போனேன் அப்படின்னா நீங்க பண்ணி ஆகணும். அதான் நீங்க எவனை வேணா இது அதிகாரியா வச்சிருப்பாங்க, ஆனா இதை நீங்க செய்யணும். இது சட்டத்துக்கு புறம்பாக எனக்கு நல்லா தெரியும். இந்த ஈர வெங்காயத்துக்கு எல்லாம் ஈர வெங்காயத்துக்கு நல்லா தெரியும், இந்த கேடுகட்ட ஜென்மங்களுக்கு நல்லா தெரியும். சட்டப்படி இதுல உள்ள ஏதாவது அறிவிப்பு கொடுத்தோம், அதிக உத்தரவை பிறப்பிச்சோம் அப்படின்னா கூம்புல தீவு உட்கார வச்சிருவாங்க சுப்ரீம் கோர்ட்ல இருந்து தெரிஞ்சதுனால இவன் என்னன்னா, அதாவது உத்தரவு இல்லாம, உத்தரவுன்னா அதிகாரப்பூர்வமான உத்தரவு இல்லாம வாய்மொழி உத்தரவா? இவ்வளவு வரைக்கும் உங்களுக்கு தைரியம், கேடு கெட்டவனுவா நீங்க. உங்களால துணிச்சல் இருந்தா ஒரு உத்தரவை இஷ்யூ பண்ணி பாருங்க, ஒரு ஜீவோ போட்டு பாருங்க, போட்டுக்க வேண்டியது தானே. நீ சுப்ரீம் கோர்ட்ல வந்து அது போடாமையே அங்க போய் செருப்படி வாங்கிட்டு வந்து நிக்கிறீங்க, தேவையா உங்களுக்கு? பாஜகவினுடைய தலைவர் திரு அண்ணாமலை IPS அவர்கள் வந்த பிறகுதான் உங்களுக்கு எல்லாம் சங்கு ஊத ஆரம்பிச்சிருக்கு. திமுகவும் அழிஞ்சு போயிருங்க, திமுகவும் அழிஞ்சு போயிரும், இந்த மு க ஸ்டாலின் குடும்பமும் நாசமா போயிரும், இந்த கேடுகட்ட குடும்பம் நாசமா போயிரும், அவ்வளவுதாங்க. அதுக்கு முடிவு காலத்தை அவங்களே தேடிட்டு இருக்காங்க. ராமனுக்கு அங்க பட்டாபிஷேகம் பண்றாங்க, உங்களுக்கு என்னங்க வந்துச்சு? நீங்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா உங்க பாட்டுக்கு நீங்க அதில் சாமி கும்பிட வேண்டாம், அவ்வளவுதானே. அரசாங்கத்துக்கு இன்னைக்கு விடுமுறை கொடுத்துருக்கணும், நீங்க தமிழக அரசு இன்னைக்கு விடுமுறை கொடுத்துருக்கணும், விடலை. சரி பரவாயில்ல, ஒளிஞ்சுப்பாங்க, உங்களை தான் மக்கள் வந்து மொத்தமா காலி பண்ணி அனுப்ப போறாங்கல்ல, அது செய்ய போறாங்க. சரி, மக்கள் வழிபடுறத உரிமையை கெடுக்க நீங்க யாருங்க? பொண்டாட்டின்னு ஒருத்திங்களை ஒருத்த பக்கத்துல வச்சுட்டு இருக்கீங்கல்ல, கோயிலு கோயிலா எதுக்கு போகணும், எதுக்கு போகணும்னு கேக்குறேன் அந்த அம்மா. நீ கோயில போய் எத்தோழித்தனம் எதுக்கு பண்ணணும்னு கேக்குறேன். கோயிலுக்கு போக வேண்டியது இந்துக்கள் எல்லாம், திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாம் ஏமாத்த வேண்டியது, அதுக்கு தானே அது நாடகம் தானே பண்ணிட்டு இருக்கீங்க. எதுக்கு போறீங்க நீங்க கோயிலுக்கெல்லாம்? போக வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படின்னா நீங்க வந்து கோவிலுக்கு போறதே ஒரு ஏமாத்து வேலை, எத்துவாளித்தனம், பித்தலாட்டம், மோசடி, அப்படித்தானே துர்காவை சொல்ல முடியும். பாருங்க, இது சொல்லியிருக்க வேண்டியது தானே மாப்பிள்ளை கிட்ட. இதெல்லாம் மடத்தனமான விஷயம், கோவில் வழிபாட்டுல நீங்க மூக்க நுழைக்காதுங்கன்னு சொல்லியிருக்கணும்ல. இப்படி ஒரு மடத்தனமான வேலையை செய்யாதேன்னு சொல்லியிருக்கணும் மாப்பிள்ளை தானே, சொல்லியிருக்க வேண்டியது தானே. அப்படின்னா நீங்க மக்களை இந்துக்கள் எல்லாம் இழிச்சவாயின்னு நினைச்சிட்டு இன்னமும் வண்டியை ஓட்டிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறீங்க. அதுக்கெல்லாம் முடிவு காலம் வந்து போச்சு. இது வந்து ஒரு நாடகம். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், துர்கா அம்மா வந்து அந்த போன எலெக்ஷனுக்கு ஓட்டு அந்த கோயில் கோயிலா போனாங்கல்ல, அங்க வந்து சாமிக்கு பிடிக்க வேண்டிய கொடையெல்லாம் இந்த அம்மாவுக்கு பிடிச்சிங்கல்ல, அதுவே உங்களுக்கு கேடு ஆரம்பிச்சுட்டு தான் அர்த்தம். எல்லாம் பிடிச்சிட்டு எல்லாம் அலைஞ்சிங்கல்ல, அது பிறகு கோயில்ல சாமியை கும்பிடலை நீங்க. வீட்டுல வந்து 2 நாள் மணி அடிச்சு சாமி கும்பிட்டதாக இந்த டிவியில எல்லாம் பரப்பிட்டு இருந்தீங்களா, அது பிறகு நீங்க சாமியை கும்பிடலையோ, குளிக்கவே இல்லையோ, கோயிலுக்கே போகலையோ, அப்படித்தானே? போயிருந்தா தான் எல்லாம் வீடியோ எல்லாம் வெளியே வந்திருக்கணும்ல. தீபாவளிக்கு சாமி கும்பிட்டது, அப்புறம் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வீட்டுல வந்து வழிபாடு நடத்தின, இதெல்லாம் வெளியே வந்திருக்கணும். ஒண்ணுமே வரலையே, ஏன் வரல அப்படின்னு நீங்க சாமியை கும்பிடல, அப்படித்தானே? எத்தனை காலம் தான் ஏமாத்த முடியும் இப்படியா? மக்கள் இந்துக்காரன் எல்லாம் ஒண்ணுமே தெரியாது. நீங்க என்ன சொன்னாலும் திமுக இருக்கக்கூடிய இந்துக்காரன் ஓட்டு போடுவான்னு நீங்க நினைச்சிருக்கீங்க. கிறிஸ்தவ ஓட்டு கூட இந்த வாட்டி உங்களுக்கு கிடைக்காது, முஸ்லீம் ஓட்டுகள் கூட உங்களுக்கு கிடைக்காது. பாருங்க, வரக்கூடிய எலெக்ஷன்ல 3-4 மாசம் தான் இருக்கு, பார்க்க போறீங்க, இதை கண் கூட பார்க்க போறீங்க. இது பெரிய கேடு கிட்ட தானங்க. அதாவது ராமர்கிட்ட போய் விளையாடுறாங்களாமா. 500 ஆண்டு கால, 550 ஆண்டு கால போராட்டம் அது. அது ஒரு பெரிய நீண்ட நெடிய போராட்டத்துக்கு சட்டத்தின் மூலமா தீர்ப்பு கிடைச்சு. நீங்க அதுக்கு பிறகு என்னங்க ஈர வெங்காயம் நீங்க கிடந்துட்டு, இதெல்லாம் ஜீரணிக்க முடியாத விஷயம். உங்க கையில அரசாங்கம் இருக்குன்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? ராஜபட்சம் இப்படிதான் ஆட்டம் போட்டு நடந்த அந்த நாய் இன்னைக்கு என்ன லெவல், ஊரை விட்டு அதாவது நாட்டை விட்டே போயிட்டாங்க. பார்த்துடுங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த தெலுங்கானாவுல சந்திரசேகரா அப்ப மகன் எல்லாரும் ஆட்டம் போட்டாங்க. இன்னைக்கு அட்ரஸ் இல்லாம இருக்காங்க, பாத்துடுங்க. ராமர் கோவிலுக்கு கரசேவைக்கு போன மக்களை வந்து சரயு நதியில கழுத்துல கல்லை கட்டி உள்ள தாத்தாரு முலாயம் சிங் யாதவ். அன்னைக்கு அந்த நாய் முதலமைச்சர் யூபியில. இன்னைக்கு என்ன லட்சணத்துல இருக்கு அந்த குடும்பம், எப்படி இருக்கு, என்ன லட்சணத்துல இருக்குன்னு பாத்துடுங்க. பக்கத்துல வந்து லாலு பிரசாத் யாதவ், ராமருக்கு எதிராக விளையாடுனது லாலு பிரசாத் ஒரு ஆளு, அன்னைக்கு முதலமைச்சர் இருந்த இன்னைக்கு என்ன லட்சணத்துல இருக்காருன்னு பாத்துடுங்க. இந்த குடும்பங்கள் அத்தனை நாசமா போயிட்டு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தமிழகத்துல நீங்க ஒரு ஆளு தான் இப்ப மிச்சம் இருக்கீங்க. உங்களுக்கும் சீக்கிரமா சங்கு ஊதிடுவாங்க மக்கள், சீக்கிரம் சங்கு ஊதிடுவாங்க. கடவுள் ஒருத்தர் இருக்காங்கிறது நம்பிக்கை, எங்களுடைய நம்பிக்கை இருக்கா அப்படிங்கிறது தான் உண்மையும் கூட. ஆனா அது உங்களுக்கு அழிவு காலத்தை உருவாக்கும். என்னங்க கொடுமை இது? சட்டப்படி நீங்க வந்து ஒரு ஜீவோ பாஸ் பண்ண மாட்டீங்க, பண்ணுங்க, அதையும் பண்ணி தொலைக்க வேண்டியது தானே. விருப்பம் இல்லைன்னா போயிட்டு ஒழிய வேண்டியது தானே. ஏதாவது கிறிஸ்தவ மதத்துக்கு ஏதாவது இதனால இடைஞ்சல் வரப்போகுதா? முஸ்லீம் மதத்துக்கு ஏதாவது இடைஞ்சல் வரப்போகுதா? எதுவுமே இல்லை தானே. இந்துக்கள் வழிபட்டுட்டு போறான், அப்ப இந்துக்களுக்கு வழிபாட்டு உரிமையே கிடையாது உங்க ஆட்சியில், அப்படித்தானே? அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கீங்க. வாங்க, அடுத்து ஓட்டு கேட்டு தெரு தெருவா வருவீங்கல்ல, அன்னைக்கு செருப்ப களத்தை அடிப்பாங்க, வாங்கிடுங்க. அதான் நடக்குங்க. இதுக்கு முன்னாடி மாதிரி இல்லைங்க. மக்களுக்கு நல்ல விழிப்புணர்வு தெரிஞ்சு போச்சுங்க. இது சேகர் பாபு எல்லாம் இருக்க, அதெல்லாம் வரும்போது பாத்துடுங்க என்ன நடக்க போன்னு பார்க்க தானே போறீங்க. 4-4 மாசம் தான் நீங்க அது பிறகு வருவீங்களா வெளியே, அது பிறகு எப்படி வரீங்கன்னு பாத்துருவோம். என்னங்க இது அராஜகம்? ஒரு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து கோயிலுக்கு வராங்க, அங்க வச்சிருந்த பெரிய திரையை வந்து தூக்கிட்டு போறீங்க. என்ன கொழுப்பு இது? அவங்க வச்சிருந்ததா? இதுக்கு இந்துக்கள் வந்து கோவில்ல இந்த ராமபிரானுடைய நிகழ்வை பாக்குறதுக்கு வச்ச வந்து பெரிய திரைகள் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல போய் Annamalai சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் உத்தரவு வாங்கிட்டு வந்து திமுகவுக்கு செருப்படி கொடுத்த பிறகு இப்ப திருப்பி கொண்டு வச்சிருக்காங்க. எதுக்கு இந்த வேலைன்னு கேக்குறேன், எதுக்கு இந்த எத்தோழித்தனம்னு கேக்குறேன். இதெல்லாம் இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க வேற ஏதாவது செய்து பிழைக்கலாமே. கோவில்ல உங்களுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, ஆனா நீங்க இந்த அறநிலையத்துறையை கையில வச்சிருக்கீங்க அரசாங்கத்துக்கு. அப்படின்னு அரசாங்கத்துல இருந்து வெளியே விட்டுருங்க. இந்து எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, அதனால இந்து கோவில்ல நாங்க நிர்வாகம் பண்ண மாட்டோம் சொல்லிட்டு போய் தொலைய வேண்டியது தானே, ஒழிய வேண்டியது தானே. இருந்தாலும் எதுக்கு நீங்க கையில வச்சிருக்கீங்க? வச்சுட்டு ராமனுக்கு கும்பிடுறாங்க. அது வேற, தனியார்ல கூட கொண்டாடக்கூடாது. தனியார் கோவில்கள்ல கூட நீங்க வந்து கோதண்ட ராமன் கோவில்கள்லாம் வந்து பெருமாள் கோயிலெல்லாம் வந்து சிறப்பு வழிபாடு நடத்தப்படாதான், ஓரல் உத்தரவு. விளங்கிருவீங்க நீங்க. பண்ணிட்டு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த அடியில வாங்கிட்டு இப்ப செவனேன்னு எங்கே உட்காந்துருங்க. ரொம்ப நாள் நீடிக்காதுங்க இந்த இதெல்லாம் அராஜகம் பண்ண. அதான் சொல்றோம்ல, அப்துல்லா குடும்பத்துல இருந்து ஆரம்பிச்சு, அது ராஜீவ்காந்தி குடும்பத்தில இருந்து ஆரம்பிச்சு இங்க இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்தையும் வரிசைப்படுத்தி அதான் சொன்னேன், எல்லாருமே நாசமா போயிட்டாங்க. யாருமே என்ன பாருங்க, இன்னைக்கெல்லாம் வந்து ராகுல் காந்தி இது ஒரு தத்தி, அது அந்த தத்தியை அங்க வாகனத்துல வச்சுட்டு சுத்தி நின்று கோஷம் போடுறாங்க, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். ஓட்டம் பிடிக்கிறாரு அந்த ஆளு. இவ்வளவுதாங்க. மக்கள் மத்தியில இருந்து நீங்க எல்லாம் ஓட துரத்தி துரத்தி அடிப்பாங்க. ராகுல் காந்திக்கே அந்த லெவல் லட்சணம் அப்படின்னா தமிழ்நாட்டுல எல்லாம் சொல்லவே வேண்டாம். பாருங்க, நீங்க இங்க ஒரு பப்பு இருக்குல்ல, வச்சிருக்கீங்களா, அடுத்த முதலமைச்சர் ஆக்குறதுக்கு உருவாகிட்டு இருக்கீங்களா, தெருவில் வருவார்ல, என்ன வரும்போது உங்களுக்கு தெரியும். என்னங்க ஒரு கணக்கு வேண்டாமா? இந்துக்காரன் அவன் கோயிலுக்கு போறான், போயிட்டு போறான், நீங்க வாழ்த்துன்னு சொல்ல மாட்டீங்க, சொல்லாண்டா ஒளிஞ்சு போங்க, உங்க வாழ்த்து தேவையில்லைன்னு சொல்லிட்டு விட்டாங்க. அது பிறகு வழிபாட்டுல குறுக்கிடுறதுக்கு நீங்க யாரு? இதுக்கு வந்து ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை போய் இதுக்கு வந்து உத்தரவு வாங்கிட்டு வந்து இங்க வந்து நீங்க இதை பண்ணணும்னா என்ன கொடுமை இது. இதுல வேற வாய் சவடால், நாங்க வந்து இதெல்லாம் பண்ணல, இது வந்து திசை திருப்புறதுக்காக. இதுக்கு ஒரு துறைக்கு ஒரு அமைச்சர் வேணுமா? கேவலமா இல்லையா உங்களுக்கு எல்லாம்? சேகர் பாபு அவரை தான் சொல்றேன், இந்த கேடுகட்ட தரத்துக்கு நீங்க எல்லாம் ஒரு அமைச்சரா இருக்கணுமான்னு கேட்கிறேன். ஒரு உத்தரவு காலையில இருந்து 3 நாளா எல்லா இடமும் வாய்மொழி உத்தரவுன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்கான். வீடியோ எல்லாம் வந்து உலாவிட்டு இருக்கு. இதை நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன பிறகு இவருக்கு ரோசை வந்து வெளியே வந்து அது ஒன்றிய அமைச்சர் என்றால் அது என்ன கடவுளா? நீ கடவுளா மொத, நீ கடவுளா மொத? கடவுள் தெய்வங்கள் எல்லாம் உங்க கட்டுப்பாட்டுல இருக்கிற என்ன நீங்களே கடவுளாயிருவீங்களா? விடிவு காலம் பிறகுது பாத்துருங்க. நீங்களே புழுத்து தான் சாவீங்க. சேகர் பாபெல்லாம் புழுத்து தான் சாவார். என்ன பாருங்க, கண் கூட பார்க்க தானே போறோம். ரொம்ப உலகத்துல ரொம்ப நாள் எவனும் வாழ போறது இல்ல. நீங்களாம் கண் கூட தான், நீங்க உங்களுடைய முடிவெல்லாம் அப்படிதான் இருக்கு. கிளைமேக்ஸ் அப்படிதான். ஈவே ராமசாமி என்ன பண்ணாரு? மூத்திர சட்டியோட செத்தாரு, சரியா? மு கருணாநிதி என்ன பண்ணாரு? இந்த எல்லாத்தையும் இழிவுபடுத்தி பேசினாரு. கடைசியில எப்படி செத்தாரு? அவர் கடைசியில நினை என்ன நடக்குன்னே தெரியாம அப்படியே பொம்மையா உட்கார்ந்து இருந்து செத்தார். உங்களுக்கு தெரியும்ல, அண்ணாதுரை எப்படி செத்தாரு? கேன்சர் வந்து கடைசியில அவர் என்ன மாதிரியான வேதனையை அனுபவிச்சு செத்தார். இப்படித்தான் இருக்கும் கிளைமேக்ஸ் உங்களுக்கு, இப்படித்தான் இருக்கும். ஆனா அதே சமயத்துல காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் எப்படி இறந்தார்? நைட்டு படுத்தாரு, காலையில இறந்துட்டார், அவ்வளவுதாங்க. இதுதான் சனாதன தர்மம், இப்படிதான் இருக்கும். நேர்மையா நடந்தா இப்படித்தான் இருக்கும். கிளைமேக்ஸ் ரொம்ப மோசமா நீங்க எல்லாம் சந்திப்பீங்கிறதா கடவுளை நம்பக்கூடிய எங்களுடைய நம்பிக்கை, எங்களுடைய எண்ணம் அதுதான். நிச்சயமா உங்களுக்கு இதான் நடக்குங்கிறதான் என்னுடையது. இதுல மாற்று கருத்தே கிடையாது. நன்றி, வணக்கம்.